மிதுனம் ராசி நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் எத்தனையோ நபர்களுக்காகவும் உங்க உடன் இருப்பவர்களுக்கும் நீங்க எத்தனையோ விதமான போராட்டங்களை நடத்திருப்பீங்க. இருந்தாலும் அவங்க அதுக்கு ஒரு தடவை கூட உங்களுக்காண்டி திருப்பி எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. உங்க குடும்பத்தில் இருக்கவங்களும் இது வரைக்கும் இத்தனை நாள் ஏன் இந்த நிமிடம் வரைக்கும் உங்களை குடும்பத்தில் இருக்கிறவங்க மதிக்கவே மாட்டாங்க. நீங்க எவ்வளவுதான் மற்றவங்களுக்கு நல்லது செய்தாலும் சரி, ஏன் உங்களுடைய குடும்பத்துக்கு கூட நீங்க அதிக அளவுல நன்மைகளும் அதிக அளவுல சம்பாதித்து பணத்தையும் கொடுத்தாலும் சரி, உங்களுடைய குடும்பம் கூட உங்களை மதிக்கவே மாட்டாங்க. நீங்க மற்றவங்களுக்காண்டி அவங்கள பார்த்து பார்த்து எவ்வளவோ விஷயங்களை மற்றவங்களுக்காண்டி செய்வீங்க. ஏன் மற்றவங்களுக்காண்டி மற்றவங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்க அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருந்திருப்பீங்க. ஆனா அது அனைத்தையுமே மற்றவங்க மறந்துடுவாங்க. மறந்து உங்களை மதிக்காத இடத்துல உங்களை வச்சுக்கிடுவாங்க. மற்றவங்களுக்காண்டி பணத்தை செலவழிக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா மற்றவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு அவங்களுக்காண்டி போராடி அந்த ஒரு பிரச்சனையிலிருந்து அவங்கள வெளியே கொண்டு வரதா இருக்கட்டும், அனைத்திலையுமே நீங்கள் மிகவும் ஒரு பாசக்காரர்களாக உங்களுக்கு பிடித்த நபரிடம் நீங்கள் நடந்து கொள்வீர்கள். மற்றவங்களுக்காண்டி எவ்வளவோ நீங்கள் பண்ணியிருப்பீங்க. மற்றவங்கன்னு நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கோட்டை விட்டுருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் என்ன ஆகணும், என்ன செய்தால் நம்முடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் என அனைத்தையுமே நீங்கள் அறியாமலே மற்றவங்களுக்காண்டி வாழ்ந்து உங்களுடைய வாழ்க்கையை இழந்த ஒரு ராசிக்காரர்கள் என்றால் அது இந்த மிதுனம் ராசிக்காரர்களாகத்தான் இருப்பீர்கள். எவ்வளவோ தடவைக்கு நீங்க மற்றவங்கன்னு மற்றவங்களுக்காண்டி உங்க உயிரை கொடுக்குற அளவிற்கு கூட சென்றிருப்பீங்க. இருந்தாலும் நீங்க மற்றவங்களுக்கு செய்த அந்த நன்றியை அவங்க திருப்பி உங்களுக்கு பண்ணவே மாட்டாங்க. இது ஒரு நாளும் உங்களுக்கு புரியவே புரியாது. ஏன் உங்க வீட்டில் இருக்கிறவங்க கூட நீங்க எவ்வளவோ நன்மைகள் அவங்களுக்கு செய்திருப்பீங்க. இருந்தாலும் உங்களுடைய வீட்டில் இருக்கவங்க கூட உங்களை மதிக்கவே மாட்டாங்க. அந்த இடத்துல தான் உங்களை அனைவருமே வைத்திருப்பார்கள். ஒரு மரியாதை இல்லாத ஒரு இடத்துல வைக்கிறது என்றால் அது இந்த மிதுனம் ராசிக்காரர்களை தான் வைப்பாங்க. நீங்க எவ்வளவோ கடின உழைப்பு போடுவீங்க, எவ்வளவோ பணத்தை சம்பாதிப்பீங்க. அப்படி சம்பாதித்த பணத்தை அனைத்தையுமே மற்றவங்களுக்காண்டி செலவழிப்பீங்களே தவிர உங்க குடும்பத்துக்காகவோ உங்களுக்காகவோ நீங்க எடுத்து ஒதுக்கி வைக்கவே மாட்டீங்க. இதனால உங்களுக்கு பிரச்சனை தன்னாலேயே ஆரம்பிக்குமாங்க. இது அனைத்துமே இந்த ஒரு குறுகிய காலகட்டத்துல இனிமே வருகின்ற இந்த வருங்கால குறுகிய காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கை எந்த நிலைமைக்கு மாறப்போகிறது என்பதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். நீங்களும் இதனை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை எந்த நிலைமைக்கு மாறி முன்னாடி இருந்ததுக்கும் இதுக்கப்புறம் வருகிற ஒவ்வொரு நாளும் ஏன் ஒவ்வொரு நொடியிலையும் எந்த அளவிற்கு உங்களுக்கு நன்மையானது நடக்கப் போகிறது என்பதை நீங்க காத்திருந்து காணுங்க. உங்களுக்கு தெரிந்த மிதுன ராசி நேயர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். அப்பொழுதுதான் அவர்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்வார்கள். நீங்களும் நம்முடைய சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற தகவல்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும்.
இந்த மிதுனம் ராசியில மொத்தம் 3 நட்சத்திரக்காரங்க இருக்கீங்க. அந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த ஒரு நாளானது எப்படி இருக்கும், அதைத்தான் இந்த ஒரு நாளின் மூலம் உங்களுக்கு எந்த அளவுல நன்மைகளானது நடக்க போகுது, அதைத்தான் நம்ம முழுமைக்கும் காணப்போகிறோம். முதலாவதாக மிதுனம் ராசியில மிருக சீரிடத்துல 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் நட்சத்திரக்காரங்க இருக்கீங்க. அவங்களுக்கு இந்த ஒரு நாள்ல நீங்க குழப்பம் இல்லாம இருக்கணும். மற்றவங்களே வந்து நீங்க தப்பே செய்யலைனாலும் நீ தப்பு செஞ்சிட்ட அப்படின்னு பயங்காட்டுவாங்க. ஏன் மேலதிகாரிகளை கூட்டு உங்களை திட்டுவதற்கும் நீங்க படிக்கின்ற ஒரு மாணவனோ மாணவியாக இருந்தீர்கள் என்றால் டீச்சரோ உங்களை அங்கே ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ மேம் யாராவது இருந்தார்கள் என்றால் அவர்கள் உங்களை கூட்டு திட்டுவாங்க. ஆனால் அவர்கள் நீங்கள் செய்தது சரியா இல்லையா என்பது கூட தெரியாமல் திட்டுவாங்க. ஆனால் நீங்கள் குழப்பமின்றி இந்த ஒரு நாளில் எந்த ஒரு முடிவையும் தைரியமாக எடுக்கணும். நீங்கள் செய்கின்ற காரியத்தில் உங்கள் காலை வைக்கும் பொழுது அந்த ஒரு விஷயமானது எனக்கு தெரியும், நான் செய்தது சரி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இறங்குனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்காமையே இருக்கணும். முடிந்த அளவிற்கு மற்றவங்க எல்லார் கூடயும் சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு பிடித்த நபரிடம் இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் நேரத்தை செலவழியுங்க. இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் எடுத்த வேலைகள் என அனைத்திலையும் உறுதியாக இருங்க. எந்த முடிவாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுடைய உறுதியாக மட்டும் நீங்கள் இருங்க. கட்டாயம் அந்த முடிவில் உங்களுக்கு வெற்றியானது உங்களை தேடி வரும். இந்த ஒரு நாளில் நீங்கள் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இது அனைத்துமே இந்த மிருக சீரிடத்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு நாளானது அமையும். அடுத்ததாக மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கிறது இருக்காது. எந்த விதமான செயல்களை செய்தாலும் சரி, அதன் மூலம் பிரச்சனைகள் தான் வந்து சேருமே தவிர அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் இருந்திருக்கவே இருந்திருக்காது. இதனால நமக்கு என்னடா வாழ்க்கை இது, வாழவே பிடிக்கல, ஏன்டா வாழ்றோம் அப்படின்னு தினந்தோறும் இரவு நேரத்தை தூங்கும் பொழுது மனதளவுல நீங்க அழுதுகிட்டே தூங்குவீங்க. ஏன் தூக்கம் கூட உங்களுக்கு வராது. இருந்தாலும் அவ்வளவு உழைப்பு நீங்க பண்ணியிருப்பீங்க, உங்களுடைய கடின உழைப்பை அவ்வளவு போட்டிருப்பீங்க, இருந்தாலும் உங்களுக்கு தூக்கம் வராது. ஏன்னா மனசளவுல அவ்வளவு கவலைகளும் கஷ்டங்களும் உங்களுக்கு இருக்கும். அது அனைத்துமே தீர்ந்து இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்குமாங்க. இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் சேர்த்து ஒரு அதிர்ஷ்ட நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். யோசிக்காம செய்யும் செயல்களில உங்களுக்கு வருமானமானது தேடி வரும். புதிய முயற்சிகளை நீங்கள் இந்த ஒரு நாளில் எடுக்கலாம். புதிய புதிய முயற்சிகள் மூலம் அதிக அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். இதனாலும் உங்களுக்கு போதிய வருமானமும் இந்த ஒரு நாளில் உங்களை தேடி வரும். வேண்டிய பணமானது உங்களுக்கு கிடைத்து உங்களுக்கு இருக்கும் கடன் பிரச்சனைகள் என அனைத்தையும் தீர்த்து விடலாம். மற்றவர்களிடம் நீங்கள் கடன் வாங்கி வைத்தீர்கள் என்றால் இந்த ஒரு நாளில் அந்த கடனையும் தீர்க்கக்கூடிய ஒரு நாளாக இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு அமையும். ஆனால் இந்த ஒரு நாளில் உங்களுடைய மனக்குழப்பங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் என அனைத்திற்கும் உங்களுடைய குழப்பங்கள் அனைத்தும் தீரக்கூடிய ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும்.
அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரம் 1ஆம் பதம், 2ஆம் பதம், 3ஆம் பதம். உங்களுக்கு இந்த ஒரு நாளானது பணமானது அதிக அளவில் வந்து சேரும். அது வேலை விஷயத்திலோ அல்லது மற்ற நபர்கள் உங்களிடம் வாங்கிய பணத்தையோ தொழில் விஷயத்திலோ வியாபாரத்திலோ நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு செயலை செய்வீங்க. அதன் மூலமாக கூட உங்களுக்கு பணம் அதிகமாக இந்த ஒரு நாளில் வரும். எனவே இந்த ஒரு நாளில் நீங்களும் புதிய புதிய முயற்சிகளை எடுங்க. புதிய புதிய முயற்சிகளை எடுக்கிறதுனால தப்பே கிடையாது. ஆனால் அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, முன்கூட்டியே பண்ணியிருக்கீங்களா இல்லையா என்பதை மட்டும் அறிந்து இந்த ஒரு நாளில் உங்களுடைய அகலக்காலை நீங்கள் வைங்க. கட்டாயம் இதன் மூலம் உங்களுக்கு வெற்றியானது இந்த ஒரு நாளில் உங்களுக்கு தேடி வரும். உதவி கேட்பவர்களுக்கு நீங்கள் உதவக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுக்கு இருக்கும். அதுவும் பணம் கேட்டு வருபவர்களோ அல்லது உங்களை நாடி சாப்பாடு இல்லைன்னு கூறி வந்தாலும் சரி, அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. இந்த ஒரு நாள் மூலம் உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது உங்களுக்கு அமையும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இந்த ஒரு நாளில் கூடும். இத்தனை நாட்கள் உங்களை பார்த்து ஏதாவது திட்டி கொண்டு அல்லது இவெல்லாம் எங்கே வாழ்க்கையில் உருப்பட போகிறான் அப்படிங்கிற மாதிரி நினைத்த பெரியவர்கள் கூட உங்களை பார்த்து இந்த ஒரு நாளில் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இவெல்லாம் உன் காலத்தில் எப்படி இருந்தான், ஆனால் இவனோட கடின உழைப்பு போட்டு வாழ்க்கையில ஜெயிச்சிட்டாம்பா அப்படின்னு ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்கள் மீது இந்த ஒரு நாளில் வைப்பாங்களாம். எனவே அந்த ஒரு மதிப்பு மரியாதையை எப்படி காப்பாற்றிக்கணுமோ அது உங்கள் கையில தான் இருக்குது. அதை நீங்கள் காப்பாற்றியும் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெறுங்க. எந்த விதமான வேலையை தொடங்கினாலும் சரி, எடுத்த வேலைகள் என அனைத்திலும் உங்களுக்கு வெற்றியை வந்து தேடி வரக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது அமையும். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் பார்த்து மிதுனம் ராசிக்காரர்களையும் பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். இது அனைத்தும் உங்களுடைய வாழ்வில் இதுவரைக்கும் நடந்திருக்கிறதா நடக்கலையா, இந்த ஒரு நாள் நாம் கூறிய கருத்துக்கள் நடக்கப் போகிறதா என்பதையும் நீங்கள் கமாண்ட் வாயிலாக தெரியுங்கள். இது போக உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அதனையும் நீங்கள் கமாண்டில் கூறுங்க. அதற்கும் உங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடுகின்ற.